ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இப்போ நாங்கள் பெரியபாளையம் வந்திருக்கோம். அதான் ஒரு சின்ன விளாக் போடலான்னு இருக்கோம். வண்டியிலே பெரியபாளையம் வந்திருக்கோம். நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறோம். நாங்கள் நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும் தான் வந்திருக்கோம். அவர் வீடியோக்குள்ளே வரல. கடத்தருவுலாம் பாருங்கள், காலியாக இருக்குது. இதே மற்ற நாள் ஆடி மாதம் அந்த மாதிரினா ரொம்ப க்ரௌடாக இருக்கும். ஆள் வேறு பயங்கரமாக சுடுது. பா, கோயிலுக்குள்ளே போகிற வழியில் நல்ல வேலை இது மாதிரி மேட் போட்டிருக்காங்க. இங்கே தான் சுடலை கால்லாம். பாருங்க, பெரிய பாளையத்துக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே போய் சாமியை காட்ட முடியுமான்னு தெரியாது. ஹாய், சாமி பார்த்துட்டு வரலாம். எல்லாரும் உள்ளே ஜாலியாக இருக்கு. என்ன சாமி? பெருமாள். ஓ, சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. என் கையில் இருக்க பூ பார்த்தீங்களா? உள்ள சாமி கிட்ட இருந்தா கொடுத்தாங்க. இந்த பூ எல்லாரும் பார்த்துருக்கீங்களா? நாகலிங்க பூ. சரி, சாமி கிட்ட கிடைச்சது. இவ்வளோ சீக்கிரம் சாமி பார்த்தாச்சு. இன்னைக்கு காலியாக இருந்துச்சு. கோவிலில் நிறைய வேலைகள் நடக்குது. அதனால சீக்கிரமாக அங்கங்கே போய் சாமி பார்த்துட்டு வந்தாச்சு. சாமி பார்த்தாச்சு. இனிமேல் கிளம்ப போகிறோம். பாய். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.